Uh, uh, good afternoon, uh, my dear colleagues and uh, um, chairperson. Uh, thank you for offering this uh, moment to speak on this uh, parliament regarding the um, uh, budget speech. First of all, I would like to thank uh, uh, N P P government for providing and starting us new initiatives such as uh, digitalization, uh, innovation and entrepreneurship and uh, rural development, primarily focused on the healthcare of the rural development. So, but unfortunately, සමහර දේවල් මට කියන්න වෙනවා. මේ රටේ දෙමළ ජනතාව කියලා සිංහල ජනතාව කියලා ජනතාව දෙකක් තියෙනවා. ඒ දෙමළ ජන ජනතාව ඇතුළත තමයි මුස්ලිම් ජනතාවත් අපි ගණන් ගන්නෙ. එතකොට අවුරුදු හැත්තෑහය හිස්ටරි ගැන අපි කතා කරනවා. හැබැයි මං දැක්කා දැන් ආණ්ඩු පක්ෂයෙන් නම් විපක්ෂයෙන් අත්ති කරනවා, විපක්ෂයෙන් නම් ආණ්ඩු පක්ෂ අත්ති කරනවා. හැබැයි කවුරුත් පරණ දේවල් කතා කරලා ඉස්සරහට ගෙනියන්න අපේ රට ගෙනියන්න පුළුවන් මොකක් හරි වැඩපිළිවෙලක් හැදුවා කියලා අපි විශ්වාස කරන්නේ නැහැ.
வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கிறேன். சக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அதே நேரம் கதிரையில் அமர்ந்திருக்கும் எங்களுடைய இன்றைய சேர்பர்சன் அவர்களுக்கும் எனது மாலை வணக்கம். இந்த நிமிடங்களிலே நான் உங்களிடம் ஒரு சில விடயங்களை முக்கியமாக சொல்ல வேண்டும். எனக்கு இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தை அளித்ததுக்கு மிகவும் நன்றி. முக்கியமாக எங்களுடைய நாட்டிலே இந்த வரவு செலவு திட்டத்திலே புது விடயங்களை அமல்படுத்தியிருக்கிறீர்கள். அதிலே எங்களுக்கு மிகவும் சந்தோஷம். அதிலே ஒன்றுதான் கிராமிய புறங்களில் உள்ள வைத்தியசாலைகளை மேம்படுத்துவது. அது தவிரவும் முயற்சியாளர்கள் மற்றும் கண்டுபிடிப்பாளர்களை ஊக்குவிப்பது போன்ற விடயங்களை நீங்கள் ஏற்படுத்தியிருக்கிறீர்கள். எனக்கு அது சந்தோஷம். இந்த நாட்டிலே இரண்டு விதமான இனங்கள் இருக்கிறது. அவை ஒன்றுதான் தமிழினம், மற்றது சிங்கள இனம். தமிழினம் என்று நாங்கள் பார்க்கும்போது தமிழர்கள் என்பது முஸ்லிம் மக்களையும் குறிக்கும். இந்த நாட்டிலே எழுபது எழுபத்தாறு வருட வரலாற்றை பற்றி கதைக்கிறோம். ஆனால் நீங்கள் பார்த்தால் தெரியும், ஆளுங்கட்சி சொல்லுகிறது எதிர்கட்சி தான் எங்களுடைய நாட்டிலே முக்கியமான பிரச்சனை என்று, எதிர்கட்சி சொல்கிறது ஆளுங்கட்சி தான் எங்களுடைய நாட்டிலே முக்கியமான பிரச்சனை என்று. ஆனால் ஆளும் கட்சியோ எதிர்கட்சியோ இந்த நாட்டிலே மக்களுடைய நிம்மதியான வாழ்க்கைக்கு எந்த ஒரு செயற்திட்டத்தையும் இதுவரையும் முன்வைக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய தமிழ் மக்களின் கருத்து.
හොඳ උදාහරණයක් තමයි අපේ කොමියුනිටිස් දෙකකට මැදේ කොමියුනිටි කොමියුනිකේෂන් ගැප් එකක් තියෙනවා. ගොඩක් වෙලාවට උතුරේ ඉන්න ජනතාවට සිංහල කතා කරන්න බෑ, දකුණේ ඉන්න ජනතාවට දෙමළ කතා කරන්න බෑ. එතකොට
எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற முக்கியமான பிரச்சனை தான் சிங்கள மற்றும் தமிழ் மக்களுக்கு இடையிலான கம்யூனிகேஷன் கேப் என்று சொல்வார்கள், தொடர்பாடல் இடைவெளி. அந்த வடக்கு மக்களை எடுத்து பார்த்தீர்களானால் பெரும்பளவான வடக்கு மக்களுக்கு சிங்களம் கதைக்க முடியாது. தெற்கு மக்களை எடுத்து பார்த்தீர்களாக இருந்தால் பெருமளவான சிங்கள மக்களுக்கு தமிழ் கதைக்க முடியாது.
එක්දාස් නවසිය හැත්තෑව කාලේ මොකද වුණේ? අපිට කතා කරන්න දෙන්නේ නැතුව අපේ බෙල්ල මිරි කරා. එතකොට තව එක්දාස් නවසිය හැත්තෑවේ අපිට ලොකු විශාල ප්‍රශ්නයක් වුණා. ඊට පස්සේ එක්දාස්
உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளில் இருந்து எங்களுடைய குரலை வெளியேறாமல் வைப்பதற்காக எங்களுடைய குரல்களை நெருக்க தொடங்கினீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு தமிழீழ பிர பிரகடனம் என்பதை தந்தை செல்வா அவர்கள் உங்களுக்கு முன்மொழிந்தார்.
නවසිය අසූතුනේ මොකද වුණේ? එක්දාස් නවසිය අසූතුනේත් අපේව මරලා දැම්මා, කෑලි කෑලි කපලා දැම්මා. මම එකක්
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு என்ன நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டும் எங்களுடைய மக்களை துண்டு துண்டாக வெட்டி போட்டீர்கள்.
කියන්න කැමැති, මම පොඩි කාලේ ඉන්නකොට ඕ මම ස්කෝලර්ෂිප් කරේ අ, nineteen ninety-three ඒ කාලේ ඉන්නකොට මම කවදාවත් එක සිංහල මිනිහාවත් දැකලා නැහැ. එතකොට අපිට කියලා තිබ්බ මොකද්ද? සිංහල මිනිහා කියන්නේ බඩ මේම මේ මේම කරලා කන්න පුළුවන් ජාතියක් කියලා තමයි
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் ஓஏ ஸ்காலர்ஷிப் எடுக்கும் வரைக்கும் எங்களுக்கு சொல்லப்பட்டது, சிங்கள மக்கள் என்றால் எங்களுடைய வயிற்றை கிழித்து உண்ணக்கூடியவர்கள் என்ற ஒரு பிரமிப்பை எங்களுடைய நாட்டிலே ஏற்படுத்தி இருந்தீர்கள்.
කියලා තිබ්බේ. ඒ වගේ ඔයගොල්ලෝට සමහර වෙලාවට ඔය මාතින් කියලා ඇති දෙමළ මිනිස්සු කියන්නේ බෝම්බය පුපුරලා මාලිගාව පුපුරලා මිනිස්සුව මැරෙන්නේ කියලා ඒ විදිහට තමයි ඔයගොල්ලොත් හිතාගෙන හිටියේ. හැබැයි
உங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் சில நேரம் சின்ன காலங்களிலே ஞாபகம் இருக்கும், தமிழ் மக்கள் என்றால் தற்கொலை குண்டுதாரிகள், தலதா மாளிகைக்கு குண்டு வைப்பவர்கள், மக்களை கொலை செய்வதற்காக குண்டு வைப்பர் என்றுதான் உங்களுக்கும் இந்த மீடியாக்கள் எங்களை விளங்கப்படுத்தி இருக்கும், எங்களை பிரதிபலித்திருக்கும் தமிழ் மக்களை.
දෙදහස් නවයෙන් පස්සේ අපි අපි දැන් ජාති දෙකම එකතු වුණාට පස්සේ අපිට හොඳ අන්ඩර්ස්ටෑන්ඩින් එකක් ඇවිල්ලා තියෙනවා. දැක්කම බලන්න මේ පාර්ලිමේන්තුවේ පක්ෂ
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிற்கு பிறகு எங்களுடைய இரு இனங்களுக்குமே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஒன்று வந்திருக்கிறது.
විපක්ෂ වුණොත් අපිට කතා කරන විදිය කොච්චර හොඳයිද කියලා. ඒ
பாருங்கள், அரச கட்சியாக இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கலாம், இவர்கள் எங்களிடம் கதைக்கும் போது எவ்வளவு நல்ல விடயமாக கதைக்கிறார்கள். சிங்களம் தமிழ் என்ற வேறுபாடு இல்லாமல் தான் பாராளுமன்றத்திலே இருக்கிறோம்.
වුණාට අපේ ගම්වල ගියාම අපි කරන්නේ මොකද්ද? අපි ආයේ ජාතිවාදී අවසනවා, දෙමළ මිනිස්සු මරන්න ඕන කියනවා. හොඳ උදාහරණයක් තමයි අපි
அதன் பிறகு நாங்கள் வீடுகளுக்கு போகும்போது அல்லது எங்களுடைய கிராமங்களுக்கு போகும்போது என்ன செய்ய சொல்கிறோம்? மீண்டும் சொல்கிறோம், தமிழ் மக்களை கொலை செய்ய வேண்டும், சிங்கள மக்களை கொலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் சொல்லுகிறோம்.
ජාෆ්නාවල තිබ්බා තයිටි කියලා පන්සලයක්. අපේ මන්දිරලා හය දෙනෙක් ඉන්නවා, පස් දෙනෙක් කිව්වා ඒ ඒ ඒක කඩන්න ඕන කියලා. හැබැයි මම නම් විශ්වාස කරනවා මේ රටේ එක පන්සලයකක් කැඩුවොත්, එක කෝවිලයක් කැඩුවොත්, එක චර්ච් එකක් කැඩුවොත් ආයේ ජාතිවාසම ජාතිවාදී උසන්න
உங்களுக்கு தெரியும், எங்களுடைய வடக்கிலே தையிட்டி விகாரை ஒன்று ஒன்று இருக்கிறது. அந்த தையிட்டி விகாரை இடிப்பு சம்பந்தமான பிரச்சனையிலே ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடக்கிலே யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் ஐந்து பேரும் சொன்னார்கள் அது சம்பந்தமாக இடிக்க வேண்டும் என்று. ஆனால் உண்மையிலே மற்ற அதாவது மௌனம் என்பது சம்மதத்துக்கு அறிகுறி என்பார்கள். அதற்காகத்தான் அந்த ஐந்து பேரையும் அப்படி நான் சொல்லியிருக்கிறேன்.
පුළුවන් කියලා මම විශ්වාස කරලා මං ජනාධිපතිට
ஆனால் நான் நினைக்கிறேன், இந்த நாட்டிலே ஒரு கோவிலை இடிப்பதாலோ ஒரு பன்சலை இடிப்பதாலோ ஒரு சர்ச்சை இடிப்பதாலோ ஒரு நிரந்தரமான சமாதானத்தை ஏற்படுத்த முடியாது. அதனால் தான் நான் ஜனாதிபதியிடம் சொல்லியிருக்கிறேன்.
කිව්වා ඒ කරන්න එපා කියලා. ඉතුරු ටික මට දෙමළෙන් කියන්න කැමැති.
அதனால் நான் ஜனாதிபதியிடம் சொன்னேன், இல்லை அதை இடிக்க வேண்டாம் என்று. அதுதான் உண்மை.
ඒකින් අපේ පොලිටිෂියන්ස්ලා ගොඩක් ඉන්නවා. දැන් දැක්කම කවුරුත් නැහැ. ඒගොල්ලෝ ආවිලා අපේ දෙමළ ජනතාවට කියන්නේ අපි කොහොම හරි දෙමළ වෙලන් ගන්නවා කියලා. ඒ වුණාට සිංහල පොලිටිෂියන්ස්
உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பெருமளவான தமிழ் எம்பிக்கள் இருக்கிறார்கள். தமிழ் மக்களிடம் போய் அவர்கள் சொல்லுவது என்னவென்றால், நாங்கள் எப்படியாவது தமிழீழத்தை கிடைப்போம், சுயநிர்ணயம் கிடை சுயநிர்ணயம் கிடைக்கும் என்று தான் அவர்கள் சொல்லுகிறார்கள்.
ගිහිල්ලා සිංහල ජනතාවට කියන්නේ කොහොම හරි අපි මේ එක රට එක ජීවිතයකට ජීවත් වෙනවා, උඹ උන්ගේ කඩා වැටෙනවා, උන්ගේ උන්ගේ නවතනවා කියලා. හැබැයි
அதன் பிறகு சிங்கள எம்பிக்கள் போய் என்ன சொல்கிறீர்கள்? நாங்கள் ஏகராட்சியம் என்ற ஒன்றை கொண்டு வருவோம், ஒரு ஒரு ராஜ்யம் என்ற ஒன்றை கொண்டு வருவோம், இங்கே சமச்சை இல்லை, இவர்களை தமிழ் எம்பிக்களை நாங்கள் இல்லாதொழித்து விரட்டுவோம், இவர்களை எல்லாம் இல்லாமல் பண்ணுவோம் என்று சொல்லுகிறீர்கள்.
වෙලා තියෙන්නේ අද ගත්තාම දෙමළ මිනිහා එක්කෙනෙකුටවත් හිතේ නෑ රට දෙකට කඩන්න ඕන කියලා. අපි
ஆனால் உண்மையை எடுத்து சொன்னால் இன்றைய நிலைமையிலே இலங்கையில் வாழும் எந்த ஒரு தமிழனுக்கும் நாட்டை இரண்டாக பிடிக்க பிரிக்க வேண்டும் என்ற எந்த எண்ணமும் எங்களுடைய இதயத்தில் இல்லை.
කවදාවත් හිතන්නේ රට දෙකට කඩන්න ඕනේ කියලා. මම මේ පාර්ලිමේන්තුවේ ඇවිල්ලා seventy-seven days දවස් හත හැට හතක් මට කතා කරන්න දුන්නේ නැත්නම් එතකොට
எங்களுடைய நெஞ்சிலே ஒரு நாளும் அப்படி நாட்டை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் இல்லை. நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்து செவ எழுபத்தேழு நாட்களாகிறது, இன்று வரை என்னை ஒழுங்காக கதைக்க விடவில்லை.
මම මට මට හැසිරෙන්න වෙනවා ත්‍රස්තවාදී විදියට. එතකොට ඔන්න මේ එක්කෙනෙක් කිව්වා මට පිස්සු කියලා. දැන් අන්තිමට කතා කරන්න වෙලාව දීලා තියෙනවා. හැබැයි
அதன் பிறகு நான் என்னால் அப்படி நீங்கள் என்னுடைய குரலை நொறுக்கும் போது நான் ஒரு தீவிரவாதியாகத்தான் செயற்பட வேண்டியிருக்கும். அப்போது ஒருவர் சொன்னார் எனக்கு மனநோய் என்று. அதை ஆனால் இன்று எனக்கு கதைப்பதற்கு தாராளமாக கதைப்பதற்கு நேரம் கிடைத்திருக்கிறது.
මම අනුර කුමාර දිසානායක ආණ්ඩුවට එකක් මං ස්තුතිවන්ත වෙනවා මේ වගේ හොඳ බජට් එක අපිට දුන්නාට. හැබැයි ඔයගොල්ලන්ට පපුව ටිකක් රිදෙනවා, මම ඒ ටිකක් කියන්න ඕනේ.
நான் எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு மிகவும் கடமைப்பட்டும் நன்றி உணர்வுடன் இருக்கிறேன். எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு பட்ஜெட்டை கொண்டு வந்ததுக்கு. ஆனால் நான் சிலவு சிலது உங்களுக்கு சொல்ல வேண்டும். நான் சொல்லும்போது உங்களுக்கு இதயம் வலிக்கும், அதற்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது.
ඔයගොල්ලෝ කතා කරා ජැෆ්නා ලයිබ්‍රරි ගැන. ජාල්පානම් ලයිබ්‍රරිය பற்றி நீங்கள் கதைத்திருந்தீர்கள். நூறு மில்லியன் ஒதுக்கி இருக்கிறதாக. அந்த நூறு மில்லியன் என்பது மொத்த கேபிட்டல் கேபிட்டல் டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அது மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சு மில்லியன். அதிலே யாழ்ப்பாணம் லைப்ரரிக்கு ஒதுக்கப்பட்டது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம். பிச்சை போடுவது போன்று யாழ்ப்பாணத்துக்கு ஒரு நூறு மில்லியனை ஒதுக்கி இருக்கிறீர்கள், பரவாயில்லை. அதுக்கு பிறகு பார்ப்போம், உள்ளூர் வீதிகளை, வடக்கு வீ- வீதிகளை நீங்கள் தருவதற்காக ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள். இந்த புத்தகம் அவ்வளவற்றையும் வீட்டையும் கொ- வீட்டை கொண்டு வீடு கொ- கொண்டு சென்று வடிவாக படித்திருக்கிறேன். ஐயாயிரம் மில்லியன் மில்லியன் தருவதாக சொல்லியிருக்கிறீர்கள், நன்றி, நாங்கள் அதுக்கு சந்தோஷப்படுகிறோம். ஆனால் டோட்டல் கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே அவை சைபர் தசம் மூன்று எட்டு வீதம், சைபர் தசம் மூன்று எட்டு வீதம். அது ஒரு பிச்சை, தமிழனுக்கு போட்ட பிச்சை. ஏனென்றால் உங்களுக்கே தெரியும், உள்ளூராட்சி சபை தேர்தல் வர இருக்கிறது, அது தவிர மாகாண சபை தேர்தல் இருக்கிறது. ஆகவே பட்ஜெட்டிலே எதிர்க்கட்சியை குத்துவதற்காக நீங்கள் எங்களுடைய அஹ், லைப்ரரியை பாவித்திருக்கிறீர்கள் தவிர நீங்கள் எங்களுக்கு தந்தது சைபர் தசம் சைபர் சைபர் ஏழு ஆறு வீதம். சரி, அதையும் வேண்டாம். வடக்கு கிழக்கிலே இதுவரைக்கும் முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் பெரும் போர் நடந்தது. அந்த போரால் நான் உட்பட எனது சமூகம் கட்டிய வீட்டை கூட இழந்துவிட்டு சென்றோம். ஆனால் வடக்கு கிழக்குக்காக நீங்கள் தந்தது ஆயிரத்தி ஐநூறு மில்லியன். அது மொத்தம் உங்களுடைய கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே சைபர் தசம் சைபர் ஒரு வீதம். எங்கள் வீடுகளை இடித்து, எங்கள் காணிகளை பிடித்து, எங்களில் நாற்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்துவிட்டு நீங்கள் எங்களுக்கு போடும் பிச்சை சைபர் தசம் ஒவ்வொ- ஒரு ஒரு வீதம், அதாவது சைபர் தசம் ஒரு வீதம் உங்களுடைய மொத்த எக்ஸ்பெண்டிச்சரே வடக்கு கொடுத்து விட்டு நாங்கள் சொல்லுகிறோம் வடக்கிற்கு கொடுத்து விட்டோம் என்று. என்ன ஒரு விடயத்தை சொல்லுகிறேன், வட்டுவாகல் பாலத்தை பற்றி கதைத்திருக்கிறீர்கள், ஆயிரம் மில்லியன் தந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார்கள். அது மொத்த எக்ஸ்பெண்டிச்சர்ல உங்களுடைய இந்த வருடத்தின் கேபிட்டலை மட்டும் கதைக்கிறேன், ரீகரண்ட் எக்ஸ்பெண்டிச்சரை பற்றி நான் கதைக்கவில்லை. கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரிலே சைபர் தசம் சைபர் ஏழு ஆறு வீதம், சைபர் தசம் சைபர் ஏழு ஆறு வீதம் அந்த பிச்சை நன்றி, அந்த பிச்சைக்கு அந்த பிச்சைக்கு எங்களுக்கு நன்றி, கதைப்போம். அதே மாதிரி சரி, சுகாதாரத்துறையை எடுத்து பார்ப்போம். சுகாதாரத்துறையிலாவது எங்களுக்கு ஏதாவது பிச்சை போட்டிருக்கிறீர்களா என்று. அந்த சுகாதாரத்துறையிலே மொத்தமாக முன் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு பில்லியன் உங்களுடைய மொத்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர். ஆனால் அதிலே வடக்கு கிழக்குக்கு நீங்கள் தந்திருப்பது வடக்கிலே ஒரே ஒரு ப்ரொஜெக்ட் மட்டும்தான் செய்திருக்கிறீர்கள், பிஎச்எஸ்சிபி எனப்படுகின்ற ப்ரொஜெக்ட். அதுக்கு நீங்கள் தந்திருப்பது எங்களுக்கு சைபர் தசம் ஆறு ஆறு வீதம். உங்களுடைய பிச்சை எந்த அளவிலே இருக்கிறது என்றை இதிலே பார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு கிழக்குக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற பிச்சை சைபர் தசம் எட்டும். தமிழன் பிச்சை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்பதை உங்களுக்கு சொல்லுகிறேன். எனது சகோதரர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். முடிந்தால் உங்களால் பிரிவென்ஷன் ஆஃப் டெரரிசம் ஆக்ட் எனப்படுகின்ற அந்த சட்டத்தை எடுத்து விடுங்கள். நாங்கள் கொண்டு வருகிறோம் உங்களுக்கு பில்லியன் ட்ரில்லியன் கணக்கான பணம். எனது சகோதரன் உங்களுக்கு கொண்டு வரும், நாங்கள் போடுகிறோம் பிச்சை. நாங்கள் இந்தியாவுடன் பிச்சை எடுப்போம், சைனாவுடன் பிச்சை எடுப்போம். எடுத்த பிச்சையிலே ஒரு ஒரு சைபர் தசம் சைபர் ஒரு வீத பிச்சையை தான் எங்களுக்கு போடுவோம். அந்த பிச்சையை ஜனாதிபதி அவர்கள் வந்து சொல்லுவார், இந்த வடக்கு மாகாணத்துக்கு பிச்சை போட்டிருக்கேன், பிச்சையிலும் பிச்சை எடுப்பானாம் ஆண்டி பிச்சை, அதுக்கு பிறகு போடுவானாம் ஒரு பிச்சை. இது ஒரு கேவலமான.
சிலையா? எங்களுக்கு இது சரியான மனவருத்தம். நான் எங்களுடைய அரசாங்கத்தின் இந்த வரவு செலவு திட்டத்தில் மிகவும் எதிர்பார்ப்போடு இருந்தவன். சரி, அது வேண்டாம், பரவாயில்லை. என்ன ஒன்றை சொல்லுகிறேன், யாழ்ப்பாணத்திலே இண்டஸ்ட்ரியல் பார்க் கட்டுகிறீர்களா? முன்னூறு மில்லியன், மொத்தம் ஐநூறிலே மூன்று இடங்கள், அதுல முன்னூறு மில்லியன் இருக்கிறதா? அது எவ்வளவு தெரியுமா? மொத்த உங்கண்ட கைத்தொழிலுக்கு போட்ட அந்த மொத்த செலவினத்தின் ஒன்று தசம் அஞ்சு நாலு வீதம். நாங்கள் கே கேஸை நாங்கள் கட்டுகிறோம், தமிழன் கட்டுகிறான் கே கேஸை. முடிந்தால் கே கேஸை எங்களிடம் தாருங்கள், தமிழர் கட்டுகிறோம். நாங்கள் உங்களுக்கு கட்டி நாங்கள் சீமந்து செய்து தருகிறோம். நாங்கள் உங்களுக்கு கிண்ணியாவில் இருந்து ஒரு காலத்திலே கரும்பு தந்தோம், நாங்கள் உங்களுக்கு வட மாநிலத்திலிருந்து சீமந்து தந்தோம், நாங்கள் உங்களுக்கு ஆணையரவிலிருந்து எல்லாவற்றையுமே தந்தோம். எங்கள் உதிரங்கள் முழுக்க எடுத்து எங்களுடைய இனத்தை அழித்து போட்டு நீங்கள் இப்போது எங்களுக்கு தருவது என்பது சொல்வது தெரியுமா? சைபர் தசம் சைபர் அளவிலான உங்களுடைய பிச்சை, அந்த பிச்சை தான் உங்களுடைய பட்ஜெட். அதற்காகத்தான் எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு வேணுமென்றால் எனது தமிழ் மண் பிழையாக போட்ட மூன்று வாக்குகளால் இன்றைக்கு ஒரு பேப்பர் கூட வாசிக்க தெரியாத எம்பி மேரத்தான் கொடுத்திருக்கிறார்கள் எங்களுடைய தமிழ் மண். ஏனென்றால் அனுரகுமார திசாநாயக்க இந்த பதிமூன்றிலே எங்களுக்கு ஏதாவது செய்வார். பதிமூன்று நாங்கள் இப்போது சிங்கள மக்களுடனும் தமிழ் மக்களுடனும் ஒன்றாகத்தான் வாழ ஆசைப்படுகிறோம். எனது மனதில் இல்லை சிங்கள மக்களை ஒரு எதிரியாக நினைப்பதற்கானால் வந்த முதல் நாளிலிருந்து இந்த இந்த ஆசனம் என்னை அவமதித்தது, இன்று வரை என்ன ஒரு எதிரியாகத்தான் பார்த்தது. ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் உள்ள அடிபாட்டிலே நாங்கள் தான் அவதிப்படுகிறோம். இன்று நேற்றல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு எங்களுடைய இல்ல எங்களுடைய வெள்ளைக்காரருடைய ராஜ்யம் இதை இலங்கையிடம் தந்திரும் போது அவர்கள் சிரித்து விட்டு தான் போயிருப்பார். அவர்களுக்கு தெரியும் சிங்கள இனம் தமிழ் இனம் ஒன்றாக வாழாது, ஏனென்றால் இவர்கள் ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வார்கள் என்று. ஆனாலும் ஒரு நம்பிக்கை, உங்களுடைய பிச்சையாவது முழுமையாக பாதிக்கலாம் என்றுதான் என்னுடைய ஆசை. அதன் பிறகுதான் பார்த்தேன் டிசிசி மீட்டிங், உங்களுடைய ஜி ஏ பிரதீபன் நேற்றைய தினம் அரசாங்க வாகனம் ஒன்றை கொண்டு போய் அவருடைய மகன் உடைத்திருக்கிறார். பரவாயில்லை, எங்களுக்கு வாகனம் வேண்டாம். ஆனால் ஜி ஏ பிரதீபன் சொல்லுகிறார், மொத்தம் ஐம்பத்தாறு மில்லியன் நீங்கள் கொடுத்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியிலே அவர் முப்பத்தைந்து மில்லியனை எடுக்க போகிறார்கள். இப்போது வடக்கு கிழக்கிலே நாங்கள் என்ன தேங்காய்களை ஆவதா? சரி, அதுதான் சொல்லும் போதுதான் எனக்கு ஞாபகம் வருகிறது. வடக்கு கிழக்கிலே இன்று வரை எத்தனையோ வெள்ளை ஈக்கள், எத்தனையோ தென்னை மரம் இருநூற்றி ஐம்பது ரூபாய் போற ஒரு தேங்காய் தேங்காய் போகிறது. ஆனால் அதை நடவடிக்கை உங்களுடைய விவசாய அமைச்சரை வடக்கு பக்கம் காணவில்லை. சரி, அது பரவாயில்லை. என்னுடைய வைத்தியர்களை பற்றி பார்ப்போம். ஒரு வைத்தியன் ஒரு கார் ஒன்றை வேண்டுவதாக இருந்தால் ஐம்பதினாயிரம் ரூபாய் படி மிச்சம் பிடித்தால் அவனுக்கு நாற்பது ஆண்டுகள் சேமிக்க வேண்டியிருக்கும் இந்த நாட்டிலே. அதான் எங்களுடைய சுகாதார அமைச்சரிடம் கேட்டேன், முடிந்தால் எங்களுடன் கதையுங்கள் என்று சொல்லி. ஏன் எங்களுடன் கதைப்பதால் என்ன பயம்? நான் எழுப்பினால் மைக்கை ஆஃப் பண்ணுகிறார்கள். எதற்காக பயப்படுகிறீர்கள்? ஏனென்றால் நீங்கள் போ சொன்ன விடயங்கள் இந்த பிச்சைகளை எல்லாத்தையும் கணக்குடன் காட்டுவதற்கு எனக்கு எனக்கு என்னால் இயலும். அது தவிர நாங்கள் எதிர்பார்ப்பது தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றாக வாழ வேண்டும் என்று. ஆனால் அனுர அரசாங்கமோ அல்லது எதிர்க்கட்சியில் இருக்கும் அரசாங்கம் மறுபடியும் அரசாங்கமாக அந்த பக்கம் போயிருந்தாலும் எங்களுடைய பிரச்சனையை உங்களுக்கு முடிக்க விருப்பமில்லை. ஏனென்றால் நீங்க சொன்னீங்க பிடிஏ எடுப்பதாக. இப்போது நீதியமைச்சர் கேட்கிறார், பிடிஏ இருப்பவர்களுடைய லிஸ்டை தாருங்கள் என்று. கேவலம். எனது சகோதரர்கள் எங்களை உங்களுக்கு என்ன ஒன்றை சொல்லுகிறேன், මම මේක සිංහලෙන් කියන්න කැමතියි. අපේ අයියලා අක්කලා පනස් පන්දාහක් මරුනේ අපේ ජනතාව වලින් ඇතුලේ ඉඳන් ඇවිල්ලා. ඒගොල්ලෝ උඩින් ඉඳන් බහැලා නෑ පළ පල්ලෙහාට. ඒගොල්ලෝ අපේ ජනතාවෙන්
என்னுடைய தமிழ் இனத்திலே ஐம்பத்தி ஐயாயிரம் என்னுடைய அக்காளும் அக்காமாரும் அண்ணாமாரும் செத்தது எங்களுடைய மக்களில் இருந்து, அவர்கள் வானத்தில் இருந்து குதிக்கவில்லை. அதை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
ඇවිල්ලා තිබ්බේ. එතකොට අපි ත්‍රස්තවාදී. හැබැයි අසූඅටදාහක් මරුණා.
அப்போது நாங்கள் தீவிரவாதி. ஆனால் எண்பத்தி எட்டாயிரம் இளைஞர்களை பலி கொடுத்திருக்கிறது ரோகண விஜயவீரவின் அரசாங்கம், என்பிபி அரசாங்கம். நீங்கள் இப்போது அரசாங்கம்.
මේ කොහෙද දළදා මාලිය බෝම්බය පුපුරුවා. ඕගොල්ලෝ ත්‍රස්තවාදී නෑ. ඕගොල්ලෝගේ රෝහණ විජේවීර ත්‍රස්තවාදී නෑ. අපේ ප්‍රභාකරන් ත්‍රස්තවාදී. එකම එක හේතුව අපි දෙමළ, ඕගොල්ලෝ සිංහල. හැබැයි අපේ ජෙනරේෂන් එකටත් ඒක ඔළුවට නෑ. මගේ හිතේ නෑ. මාත් එක්ක ඕගොල්ලෝ කණ්ඩ එනවා හැමදාම පාර්ලිමේන්තුවේ. මම කවදාවත් ඕගොල්ලොත් ඒ ඒ විදිහට හැසිරෙන්නේ නෑ. මං දැන් කියන්නම්. ඕගොල්ලෝට ඇත්ත කියන්න එම්බිලා කවුරුත් නෑ. අපේ ඉන්නේ සමහරු දැන් මේ එන්නෙත් නෑ මේ වෙලාවට. ඒගොල්ලෝ කරන්නේ ඕගොල්ලොත් එක්ක ගේම් එකක් ගහලා අපේ මිනිස්සු
உங்களுக்கு தெரியும், நான் உங்களுடன் பாராளுமன்றத்திலே தினமும் சாப்பிட வருவேன். உங்களுக்கு எங்களுடைய நெஞ்சிலோ இதயத்திலோ அப்படி ஒரு எண்ணம் இல்லை. சிங்கள மக்களும் தமிழ் மக்களும் ஒன்றாக வாழ வேண்டும் என்று தான் நினைக்கிறேன். ஆனால் எங்களுடைய அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். இப்போது திரும்பி பார்க்கிறேன், யாருமே இல்லை. அவர்கள் கேம் அடிக்கிறார்கள். உங்களுக்கு சொல்லுகிறார்கள், தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் ஒன்றாக வாழ்ந்தால் எங்களுக்கு பிரச்சனையாகிவிடும், ஆகவே நாங்கள் ஏதாவது ஒரு டீல் அடிப்போம் என்று டீல் அடிக்கிறார்கள்.
කියනවා ඔන්න මචං අපි දෙමළලා කොහමරි ගන්නවා කියලා. එතකොට මම කිව්වොත් පන්සල කඩන්න එපා කියලා. මම ජනතා විරෝධී වෙනවා. ඒගොල්ලෝ ජනතාවේ ජනතාවේ නායකයා වෙනවා. මම
அதன்போது நான் சொன்னால் இல்லை, எங்களுடைய நாட்டிலே கட்டப்பட்டிருக்கிற பன்சாலைகளை உடைக்க வேண்டாம் என்று நான் சொன்னால் நான் மக்கள், அதாவது வெகுஜன விரோதியாகுவேன். ஆனால் தமிழீழம் கிடைக்கும் என்று சொல்லுகின்ற என்னுடைய மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களுடைய நாயக்கர்கள், அதாவது மக்களுடைய கதாநாயகர்கள் ஆவார். இதுதான் உண்மை.
පපු ඉඳන් කතා කරන්නේ මේක මට දවස්
நான் இதயத்திலிருந்து கதைக்கிறேன்.
seventy-seven days I was deprived of speaking on this parliament. But ඒකට කවදාවත් මුකුත් කරලා නැහැ. ඒක ඒට ඊට අමතරව Clean Sri Lanka. Well done, well done. Clean Sri Lanka என்று
அது தவிர ஏழு எழுபத்தேழு நாட்கள் இந்த பாராளுமன்றத்திலே என்னால் கதைக்க முடியாமல் போய்விட்டது. அதற்காக நீங்கள் இதுவரை ஒன்றுமே செய்யவில்லை. அது தவிரவும் ஆ சரி இப்போது கதைப்போம் ஸ்ரீலங்கா கிளீன் ஸ்ரீலங்கா எனப்படுவதை பற்றி.
நீங்கள் ஐயாயிரம் மில்லியனை
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකයි ඔබතුමාට තියෙන්නේ.
හරි සර්. ක්ලීන් ශ්‍රී ලංකා කියලා ஐயாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறீர்கள். அது வந்து எங்களுடைய லைப்ரரி, எங்களுடைய தேசிய நூலகம், அது ஒரு ஆசியாவிலே மிகப்பெரிய நூலகம். விபுலானந்தர் தொடக்கம் மகாத்மா காந்தி எழுதிய புத்தகங்கள் இருந்த லைப்ரரியை எரித்த உங்களுடைய இனம் எங்களுக்கு போட்ட பிச்சை ஒன்று தசம் ரெண்டு வீதம். உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்காவிலே ஒரு தமிழனும் இல்லை, ஒரு முஸ்லிமும் இல்லை. எங்களுக்கு தந்திருப்பது ஒன்று தசம் ரெண்டு வீதமான அளவைத்தான் உங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா எங்களுக்கு தந்திருக்கிறது. அதாவது மொத்த ஐயாயிரம் மில்லியனிலே எங்களுடைய லைப்ரரிக்காக நீங்கள் ஒதுக்கியது ஒன்று தசம் ரெண்டு வீதம். அதை விட பரவாயில்லை, இன்னொரு ஜோக் ஒன்றை சொல்லுகிறேன். ஆ ரைட். உள்நாட்டில் இடம்பெயர்ந்தவருடைய வீடமைப்புக்கு ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் ஒதுக்கியதை போன்று, அதே போன்று நீங்கள் எங்களுடைய, உங்களை பார்த்தால் தெரியும், எங்களுடைய தீவகங்களிலே குடிப்பதற்கு தண்ணி இல்லாமல் எங்களுடைய சனம் இறந்து கொண்டிருக்கிறது. நைனாதீவா இருக்கலாம், டெல்ஃப்டா இருக்கலாம், காரைநகரா இருக்கலாம். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய தெற்குக்கான தே- தண்ணி வளங்களுக்காக அறுபத்தோராயிரத்தி இருநூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் செலவழித்திருக்கிறீர்கள். அடிஷனலாக இருபதனாயிரம் மில்லியன் ஒதுக்கி இருக்கிறார்கள் தண்ணிக்கு தெற்குக்கு. ஆனால் வடக்குக்கு தண்ணி இல்லை. வடக்கிலே போடப்பட்ட இரணைமடு குளம் இப்ப கூட காய்ந்து கொண்டுதான் இருக்கிறது. உங்களுக்கு எங்களுடைய மக்களுடைய வலிகள் தெரியாது. நாங்கள் உண்மையை கதைத்தால் ஜனதா விரோதி. நாங்கள் உண்மையை கதைத்தால், ஆனால் கே கேம் அடிப்பவர் முழு பேரும் உங்களுக்கு நல்ல பொலிட்டீஷியன்ஸ். நாங்கள் உண்மையை கதைத்தால் அது உங்களுக்கும் முதுகு நோவும், அவர்களுக்கும் இதயம் நோவும். அதுதான் உண்மை. இன்று வரை நான் சொல்லுகிறேன், எங்களுடைய இன பிரச்சனையை தீர்க்காமல், என்னுடைய இனந்த அழித்தை திருப்பி கட்ட திரும்ப கட்டி எழுப்பாமல் நாங்கள் ஒருபோதும், நான் நினைக்கிறேன், நாங்கள் ஒருபோதும் இந்த நாட்டிலே நிலையான சமாதானத்தை கொண்டு வர முடியாது. இதே சுத்தியுடன் இருக்கிறேன். இன்று நேற்று நடந்த ஓட்டிங்கில் கூட எனக்கு எண்பத்தைந்து வீதம் வாக்குகள் இருக்கிறது வடக்கிலிருந்து. முடிந்தால் உங்கள் எம்பி ஒருவரிடம் முடிந்தால் எண்பத்தைந்து வீத வாக்குகளை பெற்றுக் கொள்ள சொல்லுங்கள். நேற்று யூடியூபில் போட்டிருந்தார்கள், எனக்கு எண்பத்தேழு வீத வாக்குகள் இருக்கிறது. ஏனென்றால் உண்மையை கதைப்பவன் நான்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
තප්පර විස්සක් සර්. එතකොට මම මේ මේ පාර්ලිමේන්තුව ආවේ හොස්පිටල් එකේ ඉඳන්. මම පාර්ලිමේන්තුව ආවේ නෑ කොඩි උසලා පොල්ලක් උසලා පාර්ලිමේන්තුව ආවේ නෑ. දවස්
உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன், நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்தது வ- வந்திருப்பது வைத்தியசாலையில் இருந்து. நான் இந்த அரசியல் செய்வதற்காக கொடி கட்டியோ அல்லது கம்பம் தூக்கியோ வரவில்லை.
දවස් අනූවකින් මම ස්වාධීනව ඡන්ද ඉල්ලලා මේ පාර්ලිමේන්තුව ආවේ. මට මම ඉස්සරහට එන්නවා නම්, මම ඉස්සරහට මේකෙන් ඉන්නවා නම් මේ හොරු කරන්න ඔක්කොම ටික එළියට එනවා. හැබැයි මට කතා කරන්න වෙලාව දුන්නාට ගොඩක් බොහොම ස්තුතියි සර්.